ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ருத்திகா பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியலைங்க. ஸோ இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேற்று பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு ருத்திகா பாப்பாவை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். நம்ம வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. எல்லாருமே கிஃப்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்க பாப்பாவுக்கு. அந்த கிஃப்ட்லாம் ஒன்று ஒன்றா வச்சிருக்கோம். அடுத்த வீடியோ கிஃப்ட் அன்பாக்சிங் வீடியோ தான். ஓகே, ருத்திகா பாப்பாவுக்கு இன்னைக்கு மேக்கப் பண்ணி ரீதா ஒரு காஸ்டியூமை போட்டு விட்டுறாங்க. இந்த ட்ரெஸ் யார் எடுத்து கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா, ருத்திகா பாப்பாவோட பாட்டி. நாங்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் ஒன்றா போட்டு விட்டுட்டோம். இப்போ ஃபைனலாக கோவிலுக்கு போகிறதுக்காக அம்மா எடுத்த காஸ்டியூம் பாப்பா போட்டுக்கிட்டாங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கான காஸ்மெட்டிக் எல்லாமே ரீதா போட்டு விட்டுட்டாங்க. பாப்பா இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கா? கியூட்டா இருக்கல்ல? எங்க அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ல பாப்பா எப்படி இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நேத்துல இருந்து பாப்பாவுக்கு விசேஷம் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. சோ ருத்திகா பாப்பாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் ஒரு நன்றி. ருத்திகா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க. கூடவே ஒரு லைக்கும் தட்டி விட்டுருங்க. ருத்திகா பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ எல்லாமே நம்ம சேனல்ல தாங்க இருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னா பாருங்க. தங்கச்சி தாரணி ரீதாவும் சேர்ந்து ட்ரெயின் கேக்லாம் செஞ்சிருந்தாங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் அன்பாக்சிங் வீடியோ போட்டுருவோம். Okay guys, bye.